கேப்டன் சண்முக பாண்டியன் நடிப்பில் கொம்பு சீவி திரைப்படம் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி திரையரங்கு வெளியேறுகிறது. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரு நாளை வெளியாகிறது. டுமாரோ ஈவினிங் இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படத்தோட ட்ரெய்லர் தான் வெளியாக போகுது. பொதுவாக இந்த திரைப்படத்தோட ரெண்டு பாடல் வெளியாக இருக்குது. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பொன்ராம், இந்த திரைப்படத்திற்கு யுவன் சங்கர்ராஜா அவர்கள் இசை அமைச்சிருக்கிறார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக எல்லாரோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. கிறிஸ்மஸ் தினத்தன்று வெளிவரும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் தள்ளி தள்ளி போய் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் போலவே சண்முக பாண்டியன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், தார்விகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒவ்வொருட போஸ்டரையும் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. படத்தில் ஒவ்வொரு பாடலும் அந்த சில்க் ஸ்மிதாவோட பாடலாக இருக்கட்டும் எல்லாமே சூப்பராக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. ஒரு படத்தை பொறுத்த வரைக்குமே புதுசாக வருதுன்னா எதிர்பார்ப்பு பட்டி தொட்டியெல்லாம் இப்போ மீடியாவில் பல இடங்களில் சண்முக பாண்டியனோட புகழ் தான் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுக்கும். அந்த அளவுக்கு தரமான ஒரு சம்பவமாக இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரை நாளை எதிர்பார்த்தேன். ஏன்னா ட்ரீசரே பயங்கரமாக இருந்தது. ஒவ்வொரு வசனமும் பார்த்திங்கன்னா அப்படியே பேசுகிற சரத்குமார் கலக்கல் ஒரு காமெடி கலந்த ஒரு ஆக்ஷன் சூப்பரான ஒரு திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்திற்கு அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. படத்தை பொறுத்த வரைக்குமே அடுத்த வாரம் திரையரங்கு அதிர ஒரு காமெடியான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்படி ஒரு திரைப்படமாக பொன்ராமை பொறுத்த வரைக்கும் கிராமத்து சார்ந்த திரைப்படங்களை நன்றாக எடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு இயக்குனர் தான் யுவன் சங்கர்ராஜ் அவர்களுக்கு குறைச்சலே கிடையாது. பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் எப்போ வரும்னு எல்லாரோட எதிர்பார்ப்பு இருந்து குறிப்பாக அடுத்த வாரம் தான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். நாளைக்கு ச செம்ம கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியாக இருக்கிறது. ஆனால் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும், எல்லா படத்துக்குமே எதிர்பார்ப்பு இருக்கும். சுப்ரீம் சார் சரத்குமாரோட ஃபேன்லாம் நிறைய எதிர்பார்ப்பு இருப்பாங்க. ரொம்ப நாள் கழித்து ஒரு நட்புக்காகவே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி நடித்து கொடுத்துருப்பாரோ அதே போலவே நான் ட்ரெய்லர் ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு கொம்பு சீவி திரைப்படத்தை பற்றி இனிமேல் தினம் தினம் நம்ம கொடுத்துட்டே இருப்பேன். ஆனால் பொதுவாக சண்முக பாண்டியன் அவர்களோட அந்த கொம்பு சீவி திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைய வேண்டியது தான் நம்மளோட நோக்கம். ஆனால் நான்காவது திரைப்படம் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு பல திரைப்படங்கள் நடிக்க வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த திரைப்படம் ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு சுவையான ஒரு திரைப்படமாக அமைய வேண்டும். சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாரும் கேப்டன் சண்முக பாண்டியன் நடித்தது விஜயகாந்த் அவர்களும் இதில் சரத்குமாரும் இணைஞ்சு நடித்தது மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு காம்போவில் நடிச்சிருக்கிறாங்க. படத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம எதிர்பார்ப்போம். ஏன்னா எல்லாரையும் போல தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் எப்போ வரும் எப்போ வரும்னு எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியனும் சரி சரத்குமாரும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. இந்த லாரி மேலே உட்காந்து நிற்கிற அந்த போஸ்டரை பார்த்த உடனே எல்லாருக்குமே அள்ளு விட்டுருச்சு. ஒவ்வொரு சீன்லேயும் ஒவ்வொரு இதுவும் இஞ்சி பை இஞ்சி பையாக இருக்கிறாருங்க. அந்த டிராக்டரில் வரதாக இருக்கட்டும், அந்த சீனாக இருக்கட்டும், அந்த டிராக்டரி லாரி மேலே உட்காந்துருக்கிற டுமாரோ ட்ரெய்லரு அப்படின்னு பார்த்த உடனே ரசிகர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இணையதளத்தில் இருந்து ட்விட்டர், இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு எல்லா இடத்துலையுமே சண்முக பாண்டியனோட ரசிகர்கள் வராரு, வெடியை போடுங்கிற மாதிரி அற்புதமான சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறது தான். ஏன்னா சண்முக பாண்டியனுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாகவும் திரையரங்கில் நூறு நாள் ஓடி ஒரு வெள்ளி விழா காண வேண்டும் தான் எல்லாரோட எதிர்பார்ப்பு இருக்கிறது.
நாளை மாலை இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியாகும். அந்த ட்ரெய்லருக்கு நம்ம ஒரு ரிவ்யூ கொடுக்கலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா சண்முக பாண்டியனோட கதைகளம் என்பது சூப்பராக அமைஞ்சிருக்கும். அந்த திரைப்படத்தோட எதிர்பார்ப்புகளும் தார்பிகா அவர்களை நாத்தாம தங்கச்சி டீச்சரை வச்சுருப்பாங்களா அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம். சண்முக பாண்டியன் இந்த திரைப்படத்திற்கு நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. இப்போலாம் பார்த்திங்கன்னா நிறைய மீடியாவில் இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம சண்முக பாண்டியனோட புகழ் தான் பிரபலமாக போயிட்டுருக்கு. எப்படி கஷ்டப்பட்டு எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரோ அந்த இதை துல்லியமாக சில விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் சண்முக பாண்டியனை பொறுத்த வரைக்கும் ட்ரெய்லர் தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. டீசரே பயங்கரமாக இருந்துச்சு. ட்ரெய்லரு இதை விட அனல் ஃபயராக இருக்கும். அந்த அளவுக்கு பிரமாதமாக ட்ரெய்லர் நாளைக்கு வெளியாகும். மாலை ஆறு மணி அளவு எல்லாரும் காண தவறாங்க. திரையரங்கில் போய் தேட்டரில் பார்க்குற அளவுக்கு இந்த திரைப்படத்தை ரசிக்க நம்ம பொன்ராம் எடுத்திருக்காரு. எத்தனையோ வெற்றி திரைப்படங்களை இயக்கியிருக்கிறாரு பொன்ராம் அவர்கள். குறிப்பாக இதுவும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும்னு தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. நாளை மாலை தேனி, கம்பம், மதுரை அதை சுற்றி உள்ள இடங்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட கொம்பு சீவி ஒரு தரமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எஸ் பிக்சர் வாங்கியிருக்குது. நாளைக்கு மாலை இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியாகும். நம்மளோட எதிர்பார்ப்பு அதுதான். ரெண்டு பேர் இருக்கிற சீனை பார்த்தா செம்மையாக இருக்குது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சரத்குமாரும் அப்படியே உட்காந்துருக்க மாதிரி அந்த லாரியில் இருக்கிற சீனை பார்த்த உடனே ரசிகர்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறது. ட்ரெய்லரு, நெக்ஸ்ட் ஆடியோ லான்ச் இந்த மாதிரி விறுவிறுப்பாக நடக்கும். ஏன்னா படம் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதுக்குள்ளே எல்லா இடங்களிலுமே நம்ம பப்ளிசிட்டி பண்ணி ரிவ்யூ கொடுத்தாகணும். குறிப்பாக கொம்பு சீவி திரைப்படத்தை நம்ம ரொம்ப பேசப்படும். எந்தெந்த தேட்டரில் எங்கே ஓடுதுன்னு சொல்லி எல்லா இடங்களுமே நாங்கள் பேசப்படும். அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் இருக்கும். குறிப்பாக நான் அந்த திரைப்படத்தை பற்றி நிறைய கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கட் அவுட் பேனல் வந்து இந்த வாரத்திலிருந்து எங்கெங்கே ஓடுகிறது எல்லா அப்டேட்டும் தினம் தினம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். குறிப்பாக இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் எங்கே நடத்துகிறாங்கன்னு சொல்லி அதையும் உங்களுக்கு அப்டேட் நாளைக்கு கொடுக்குறேன். நாளைக்கு மாலை தவற விடாதீங்க. கொம்பு சீவி திரைப்படத்தோட ட்ரெய்லர் வர இருக்கிறது. ஆனால் பறக்க சூப்பரான ஒரு ஃபயர் கொண்ட ஒரு ட்ரெய்லராக வரும். ஏன்னா டீசரே அப்படி ஒரு மாசாக இருந்தது. அதே போல் ட்ரெய்லரை பார்த்தா படத்தோட கணிப்பு நமக்கு தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு ட்ரெய்லர் கொம்பு சீவி. நாளை வரார் வரார் ஒதுங்கு டிசம்பர் திரையரங்கு.